Hello, hi, hi friends, hi, good afternoon. Afternoon தானே? ஓகே, குட் ஆஃப்டர்நூன், வணக்கம். Welcome back to my Facebook family Strawberry Arjun Durga தேவிக்கே. நான் உங்கள் துர்கா. எல்லாரும் சீக்கிரம் வாங்க. Hello, hi, hi Justin, hi, my name is K Durga Devi. Hi, பார்க்குறவங்களாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் வந்து கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபேஸ்புக் ஐடியை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஸ்ட்ராபெரி அர்ஜுன் துர்கா தேவிக்கு. நம்ம வந்து 3 லேக்ஸ் நோக்கி ஓடிட்டு இருக்கோம் ஃபேஸ்புக்கில். 300K வர்றதுக்காக யாராவது உழைச்சிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க மறக்காம. Hi Ashifa, hi, how you? சாப்பிட்டாச்சா டியர்? யா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? I'm fine. Hi Jeganathan, hi, hi Parthiban, hi Jilla, hi Suresh, hi Gopalakrishnan, hi Durga என்ன அழகி. Okay, hi, hi Narsing, hi, hi Thiru. Okay, always support. So ஸ்வீட்டுங்க Ashifa, thank you. பார்க்குறவங்களா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, மறக்காமல் ஃபேஸ்புக் ஐடியை எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எப்போல்லாம் லைவ் வரணும் அப்போல்லாம் நீங்கள் வர முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து யூடியூப்பில் வந்து இன்றைக்கி நைட் வந்து டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஓகே, இன்றைக்கி டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லோரும் வந்துருங்க. YouTube channel name Strawberry Arjun DD official. Okay, hi Kesavan, hi, hi Suresh, hi Praveen, hi Sathi, hi. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, தேங்க்யூங்க. ஜஸ்டின் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா சாப்பிட்டேங்க. Arul, what's your native place? Tiruppur. Okay, அதையும் தாண்டி போகணுமா? 300 தாண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Hi Narsing, hi, I love you Narsing. <laughs> Okay, hi, hi Sathish.
Hi Subramaniam, hi, you are so beautiful. <laughs> Hi Jagannath, hi hi. அழகிய பேர் அழகிய அழகிய குரல். <laughs> Hi Gautham Raj, hi hi. Santhosh, hi. Gautham Bodikar, okay. Hi Suresh, live தான். ஹாய் ஜில்லா செம்ம அழகா அழகி. Okay, so sweet, looking so cute. Hi Asifa, hi. உங்களை பார்த்தா கேரளா பொண்ணு மாதிரி இருக்கு. எங்க தமிழ்நாட்டு பொண்ணு தாங்க. ஓகேங்க Justin, hi. Rajasekar, hi. Durgachalam, hi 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 hi. Suresh, hi. Naresh, hi. Karuppaiya, hi. பார்க்குறவங்களா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஐடியை மறக்காமல் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Facebook ID strawberry Arjun Durga தேவிகே. பகவத்கீதையில் லார்ட் கிருஷ்ணா சொன்ன மாதிரி நேர் வழியில் கடமையை செய்வோம். கடம் எங்கே காணோம்? கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்க்க வேண்டாம். கண்டிப்பாக பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. Sing a song. Okay. ஒன்னா விட்டா யாரோ எனக்கு இல்ல, பாரு பாரு என்ன கண்டே நானும் உனக்குள்ள. ஆக நீயும் சேர உசுரில வீச சூட காத்து பல நூறு கோடி ஆண்டு நிலவரம் போட வேணும் போத்து அடியே கோட்டை தாண்டி பறந்து வா வெளியில. ஹாய் ஹாய். கேரளா பொண்ணு பெட்டர் தேன் தமிழ் பொண்ணு அப்படி சொல்லாதீங்க. ஆல் பொண்ணு is very good. Okay, ரோஜா காணுமா? டெய்லியும் ரோஜா வைக்கிறதா? ஒரு நாள் ரோஜா இல்லாம ஒரு நாள் ரோஜாவோட ஃபுல் எனர்ஜி ஏஞ்சல் டுடே. நீங்க எப்பவுமே அப்படிதானே? ஓகே, ஹாய். பார்க்குறவங்களாம் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபேஸ்புக் ஐடியை. ஸோ ஃபாலோ பண்ணிட்டு மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, கீழே பாருங்க, லிங்க் இருக்குது பாருங்க. ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Wow, beautiful, thank you thank you. வணக்கம் வணக்கம். Super. Hi Karthik, hi hi. Sushantha, hi hi. Harish, hi. எல்லாரும் என்ன பண்ணணும்? மறக்காம லைக் பண்ணிக்கணும். ஓகே, எனக்கு ஃபேஸ்புக் பிடிக்காதான் அப்படி சொல்லாதீங்க. Facebook is a very good application.
ஹாய் புரியல ஷோக்கும் கார்டு என்னது? இல்லை, எல்லா இஷ்யூக்கும் என் கார்டு போட்டுறேன். இது வர பொறுத்துக்க. என்ன எண்டு கார்டு புரியலையே. சூப்பராக இருக்கீங்க. Thank you. Hi Joe. அடியே கொல்லுது அழகோ அல்லது உலகம் சூழ்ந்தது இருவரில் அடங்குது உன்னோடு நடக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் அர்த்தங்கள் சேர்ந்திடுதே. என் காலை நேரம் என் மாலை வாடம் நீ இன்றி காய்ந்திடுதே. அழகின் சிகரம் நீயடி கொஞ்சம் அதனால் தள்ளி நடப்பேனே. ஒரு சொல் ஒரு சொல் சொல்லடி இந்த கணமே உன்னை மணப்பேனே. சொல்லா வார்த்தையின் சுகமே மயில் தோகை போலவே என் மீது ஒழுதே. எல்லா வானமும் நீளும் சில நேரம் மாத்திரம் செந்தூரம் ஆகுதே. எனக்காகவே வந்தாய் என் நிழல் போலவே நின்றாய் உன்னை தோற்று நீ என்னை வென்றாயே. ஓகே, யூடியூப்ல சொன்னா பாட்டு பாடுங்க சூப்பர் சிங்கர் போல போலாம் போலாம். ஓகே, ஹாய், எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. Hi Raj, hi hi Mujesh, hi Murugan. ஏதாச்சும் சாங் இப்போ தானே பாடினேன், வேற என்ன பாடுறது? மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா, ஒழுகியதே எனதுள்ளம் பெருகியதே விடி வெள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான் வா. மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி வந்து மார்பில் ஒளிந்து கொள்ளவா வா. மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன் அம்பலவாணன் கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா. என் கூந்தல் தெய்வம் திரும்பும் பள்ளி அறையா அறையா, மலர் சூடும் வயதில் என்னை மறந்து போவது நான் முறையா. நினைக்காத நேரம் இல்லை காதல் ரதே ரதே, உன் பேரை சொன்னால் போதும் நின்று வழிவிடும் காதல் நதி. என் சுவாசம் உன் மூச்சில், உன் வார்த்தை என் பேச்சில், ஐந்தாறு நூற்றாண்டு வாழ்வோம் என் வாழ்வே வா. மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே இது என்ன நினைவா. ஓகே, நீங்க melting chocolate voice. Thank you. I use conditioner? No no, conditioner நான் யூஸ் பண்ண மாட்டேங்க. Okay, thank you. Your hair super. Thank you. பார்க்குறவங்களாம் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க Facebook idea. Okay, YouTube channel name Strawberryarjundd_official. Time இருக்கும் போதெல்லாம் நான் யூடியூப் லைவ் வருவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. YouTube channel name Strawberryarjundd_official. Okay, இன்னைக்கு நைட்டு டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. ஸோ மறக்காமல் வந்துருங்க. ஓகேங்க, இப்போ டாடா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துடுச்சு. So tata bye bye, see you, thanks for coming, see you in the next live. Bye bye.